தான் அவர் ரொம்ப காட்டமான ஒரு பதில் சொல்லியிருக்கார். இந்த சம்பவத்திற்கு எல்லாரும் பொறுப்பேற்கணும், பொதுமக்கள், குறிப்பா ஊடகங்கள், மற்றபடி எல்லாரும் இதுக்கு பொறுப்பேற்கணும். நான் சினிமாக்களை மட்டும்தான், இந்த தமிழ் சினிமாவில் மட்டும்தான் இந்த கலாச்சாரமா இருக்கு. இந்த எஃப்டிஎஃப்எஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு அது ஒரு பெரிய திருவிழாவாக கொண்டாடுறாங்க. அங்கே நிறைய அசம்பாவிதம் நடக்குது. இந்த கலாச்சாரத்தெல்லாம் மாற்றணும். கூட்டம் சேர்ப்பது பெருமை இல்லை. நீங்க வந்து நம்ம நம்மளுக்கு பார்க்கறதுக்கு கூட்டம் சேருது, அதை நீங்க பெருமையா நினைக்காதீங்க.
ஒரு ஒருத்தரை குற்றம் சாட்ட முடியாதுன்ற அந்த சொல்லு இருக்கு இல்லையா, அதை எப்படி எடுத்துக்கிறாங்க?
இல்லை, அவங்க மேல தப்பு இல்லைன்றதை எடுத்துக்கிறாங்க. பாத்தீங்களா, அஜித்தே சொல்லிட்டாரு, இது எல்லாத்துக்கும் பொறுப்பு, tvk மட்டும் தான் பொறுப்பு பொறுப்புன்னு இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ tvk பொறுப்பு கிடையாது, எல்லாரும் சேர்ந்து பொறுப்பு. சரிடா, எல்லாரும் சேர்ந்தாண்டா பொறுப்பு. இது வரைக்கும் உங்க தரப்புல இருந்து நானும் அந்த சம்பவத்திற்கு ஒரு காரணமாக ஆகிட்டேன், மன்னிப்புன்னு கேட்டிருக்கீங்களா?
என்ன கருத்தையே தவற எடுத்து
சொன்ன கருத்தை தவறா எடுத்துக்கிட்டு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை அந்த ஆள் வந்து செருப்பா அடிச்ச மாதிரி கேட்டிருக்கான்.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு Subair அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் Ajith அவர்கள், அவரை பற்றி நல்லாவே தெரியும் நமக்கெல்லாம். சினிமா துறையில் ஒரு கலக்கு கலக்கிட்டு இன்னைக்கு ஒரு வேற ஃபீல்டில் போய் ஒரு கலக்கு கலக்கிறாரு. மீன்வயல் ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. கரூரை பற்றி கேட்டிருக்காங்க. கரூர் சம்பவம் குறித்து நீங்கள் உங்களை பார்வையில் என்னன்னு சொல்லியிருக்காரு. ஒரு அவரோட கருத்தை முன் வச்சிருக்காரு, பேசினார். ஆனால் இங்கே தவெக தரப்பில் விஜயை வந்து ஆதரித்து Ajith குரல் கொடுத்துருக்காரு, வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட பார்வையில் அதை எப்படி பார்க்குறீங்க?
Ajith தை பொறுத்த வரைக்கும் பல முகங்கள் இருக்கு. ஒரு சினிமா நடிகராக மட்டும் கிடையாது, எந்த பின்புலமும் இல்லாமல் சினிமாவில் வந்து ஒரு பெரிய உச்ச நட்சத்திரத்துக்கு போனவர். அவர் இந்த ட்ரோன் தயார் பண்ணக்கூடிய இது வேறு பண்ணுறாரு. அதை வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு. அப்புறம் அவருடைய இந்த ஃபார்முலா ரேஸ், அந்த ரேஸில் கலந்துக்கிறது அவருக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட்டு. நீங்கள் உலகம் முழுக்கக்கூடிய பல நாடுகளில் போய் கலந்துக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாக அந்த இதில் தான் இருக்கிறார், ரேஸில் தான் இருக்குது. ரேஸ் அந்த சீசன் முடிஞ்சிருச்சு. அது முடிஞ்ச பிறகு ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு. அதில் சும்மா ஜென்ரலாக அவரை பற்றின பே செய்திகள் வந்து பேசிகிட்டே இருக்கிறப்ப அவர் கரூர் ஸ்டாம்பேடை பற்றி அவர்கிட்ட கேட்குறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அதுக்கு தான் அவர் ரொம்ப காட்டமான ஒரு பதில் சொல்லியிருக்கார். இந்த சம்பவத்திற்கு எல்லாரும் பொறுப்பேற்கணும், பொதுமக்கள், குறிப்பாக ஊடகங்கள், மற்றபடி எல்லாரும் இதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்துட்டு ஒரு கிரிக்கெட் பார்க்க போகிறப்ப இந்த மாதிரியான தள்ளுமுள்ளுகள் நடக்கிறது இல்லை, ஒரு ஹாலிவுட் படத்தை நடிகரை பார்க்கறதுக்கு இந்த மாதிரியான தள்ளுமுள்ளு நடக்கிறது இல்லை. ஆனால் சினிமாக்கள் மட்டும்தான், இந்த தமிழ் சினிமாவில் மட்டும்தான் இந்த கலாச்சாரமாக இருக்குது. இந்த எஃப்டிஎஃப்எஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு அது ஒரு பெரிய திருவிழாவாக கொண்டாடுறாங்க. அங்கே நிறைய அசம்பாவிதம் நடக்குது. இந்த கலாச்சாரத்தெல்லாம் மாற்றணும். இது வந்து நம்ம வந்து இது வந்து ஒரு தப்பான ஒரு கலாச்சாரம் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்காரு. இது வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அவர் முதலில் சொன்னது வந்து இந்த சமூகம் அதுக்கு ஒரு பொறுப்பு. இந்த நடந்த சம்பவத்திற்கு சமூகம் பொறுப்புனா யார்? நீங்கள் போன மக்களை சொல்றாரு.
ஒரு நடிகரை பார்ப்பதற்காக போய் நாற்பத்தோரு பேர் உயிர் விட்டுருக்குறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு ஒரு என்ன சொல்றது, எல்லா வகையிலும் முன்னேறிய மாநிலமாக இருக்கிறோம் நம்ம. கல்வியில், வேலை வாய்ப்பில், உள்நாட்டு உற்பத்தியில், மருத்துவ கட்டமைப்பில், கலாச்சாரத்தில் முன்னேறிய மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு நடிகரை பார்க்க போய் காத்து கிடந்து நாற்பத்தோரு பேர் உயிர் இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெரிய, எல்லாரும் பொறுப்பேற்க வேண்டிய விஷயம்தான், அவமானமான ஒரு விஷயம்தான். அதைத்தான் அவர் சொல்றார். வெளிநாட்டில் ஒரு நடிகர், ஹாலிவுட் நடிகரை பார்த்தீங்கன்னா அவர் வாடகை படம் ஷூட்டிங் முடிச்சுட்டா போயிடுறாரு. ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக இந்த மாதிரி கூட்டம் சேர்றாங்க, முதல் நாள் முதல் காட்சி போகிறாங்க, ட்ரெய்லர் பார்த்தாலே தேட்டர் அடிச்சு நொறுக்கிறாங்க. இதெல்லாம் அவர் சொல்ல சொல்ல அந்த விஷயத்துக்கு உண்டான அடக்கம். அப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஊடகங்களினுடைய பங்கு அப்படிங்கிறார். கண்டிப்பாக நூறு சதவீதம் அது உண்மை, பொறுப்பேற்கணுங்கிறார்.
பொறுப்பேற்கணும் அப்படின்னு
இந்த கூட்டத்தை இவ்வளவு நேரம் அங்கே நிற்க வச்சது ஊடகம் தான். காலங்காத்தால ஆறு மணிக்கு, அஞ்சு மணி, அஞ்சரை மணி, ஆறு மணிக்கெல்லாம் நாமக்கல்ல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தொலைக்காட்சியில் காலையிலேயே இந்த கோயில் காலத்தில் பாட்டு போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி காலங்காத்தால ஆறு மணிக்கே பாட்டு, உங்கள் விஜய் உங்கள் விஜய்னு காலையில இருந்துச்சு டிவியை போட்டோடனே பாட்டு ஓடிட்டு இருக்கு. என்னடான்னு பார்த்தா இவர் வந்து ஒன்பது மணிக்கு அங்கே வர்றாரு அப்படின்னு ஆறு மணிலேருந்து மக்கள் வந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள், திரண்டு கொண்டே இருக்கிறார்கள், ஆர்ப்பரிக்கிறார்கள், உற்சாகமாக இருக்கிறாங்கன்னு அப்பப்போ ஒரு கிரிக்கெட் கமெண்ட்ரி மாதிரி போட்டே இருக்காங்க அஞ்சு மணிலேருந்து. இதை பா இதை வந்து மக்கள் மத்தியில் ஒரு ஒரு இது எதிர்பார்க்க வைக்கணும், ஹைப்பை கிரியேட் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க.
ஹைப் ஹைப்பு கொடுக்குறது,
ஒரு சில சேனலுக்கு இது பெய்டு ப்ரொமோஷன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரியான முக்கியமான நிகழ்ச்சி நடக்கிறப்ப பணம் கொடுத்து அந்த நிகழ்ச்சியை போட சொல்லுவாங்க, அது பெய்டு ப்ரொமோஷன். அந்த மாதிரி ஒரு சில சேனலுக்கு பெய்டு ப்ரொமோஷன் அவங்க பண்ணியிருக்காங்க. சில சேனல்கள் டிஆர்பிக்காக பண்ணுறாங்க, வேற வழியில் எல்லா சேனலும் அதான் ஓடுது, நம்மளும் போட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி வேற வழி காமெடியேட்டராக போட்டுறாங்க.
காம்படிட்டிவ், ஒரு காம்படிட்டிவ்
இப்போ திட்டமிட்டே அந்த கூட்டத்தை எட்டு மணி நேரம் காக்க வச்சு ஒட்டுமொத்த மீடியாவும் தன் பக்கம் இருக்குது, இவ்வளவு கூட்டம் திரண்டு நிற்கிறாங்க அப்படின்னு திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு விஷயம் தான். அதனாலதான் அவர் லேட்டாக போறாரு, கூட்டத்தை அங்கே காக்க வைக்கிறாரு. இது எல்லாமே திட்டமிட்டு நடத்தப்படத்தப்பட்ட விஷயம்தான். அதுக்கு ஊடகங்களும் முக்கியமாக துணை போயிருக்கு. ஏன் நம்ம வந்து இவர் அஞ்சு மணி நேரம் லேட்டாக வர்றாருங்கிறத செய்தி ஏன் நீங்கள் சொல்ல? இப்போ வந்து வேற விஜய் நீங்கள் போடுறீங்க, விஜய் பேச போறாருன்னு போடுறீங்க, விஜய் வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாருன்றீங்க, விஜய் பல்லு விளக்கிட்டாரு, குளிச்சுட்டாரு, பாத்ரூம் போயிட்டாரு, இட்லி சாப்பிட்டாரு, ட்ரெயின்ல ஏறிட்டார், பஸ்ல ஏறிட்டார், ஃப்ளைட்ல ஏறிட்டார், வந்துட்டு இருக்காரு அப்படின்னு இன்ச்சு பை இன்ச்சு நீங்கள் டெம்ட் ஏற்றிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ தாண்டா எட்டரை மணிக்கு வீட்டை விட்டே கிளம்புறாருங்கிறது ஏன் சொல்லல? அப்போ சொன்ன கூட்டம் போயிடும். ஒரு அஞ்சு மணி நேரம் டிலே ஆகுதுன்னா அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அந்த கூட்டம் கலைந்த கூட்டம் திருப்பி வராது. அப்போ அந்த கூட்டத்தை களைய விடாமல் இருக்கக்கூடிய வேலையை ஊடகங்கள் செஞ்சாங்க. இதைத்தான் வந்து Ajith வந்து நம்ம எங்க வெளிநாட்டில் கார் ரேஸில் இருக்காருப்பா, இதெல்லாம் அவர் எதுங்க பேச போறாருப்பான்னு பார்த்துருக்கப்ப எல்லாத்தையும் உன்னிப்பாக கவனிச்சிருக்காரு. உன்னிப்பாக கவனிச்சுட்டு இந்த ஊடகத்தினுடைய பங்கை சொல்லியிருக்காரு. இது வந்து ஊடகத்தினுடைய பங்கு முக்கியமான பங்கு, அதை போன பொதுமக்களுக்கும் இதில் இந்த பாதிப்பில் பங்கு இருக்கு. அது மாதிரியான இன்னொரு விஷயம் சொல்றாரு, கூட்டம் சேர்ப்பது பெருமை அல்ல.
நீங்க வந்து நம்ம நம்மளுக்கு பார்க்கறதுக்கு கூட்டம் சேருது, அதை நீங்க பெருமையா நினைக்காதீங்க.
அஜித்தோட இந்த கருத்தை வந்து விஜய் ஆதரவாளர்கள், அதாவது ரசிகர்களாகட்டும் விஜய் தொண்டர்களாகட்டும் அந்த வேரியஸாக இருக்கட்டும், அவங்க வந்து விஜய் ஆதரித்து பேசியிருக்காரு. அவர் ஒரு வார்த்தை எங்க இந்த விஷயத்த ஒரு ஒற்றை ஒரு ஒருத்தரை குற்றம் சாட்ட முடியாதுன்ற அந்த சொல்லு இருக்கு இல்லையா, அதை எப்படி எடுத்துக்கிறாங்க?
இல்லை, அவங்க மேல தப்பு இல்லைன்றதை எடுத்துக்கிறாங்க. பாத்தீங்களா, அஜித்தை சொல்லிட்டாரு, இது எல்லாத்துக்கும் பொறுப்பு, tvk மட்டும் தான் பொறுப்பு பொறுப்புன்னு இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ tvk பொறுப்பு கிடையாது, எல்லாரும் சேர்ந்து பொறுப்பு. சரிடா, எல்லாரும் சேர்ந்தாண்டா பொறுப்பு. இது வரைக்கும் உங்க தரப்புல இருந்து நானும் அந்த சம்பவத்திற்கு ஒரு காரணமாக ஆகிட்டேன், மன்னிப்புன்னு கேட்டிருக்கீங்களா? இறந்து போன மூணாவது நாள் விஜய் என்ன சொன்னாரு? சிஎம் சார் என்ன கைது பண்ணி பா கைது பண்ணுவாங்க, நான் வீட்டில் இருப்பேன், வீட்டு மொட்டை மாடியில் இருப்பேன், வீட்டு வெளியில உட்காந்துருப்பேன், வந்து கைது பண்ணிட்டு போங்க.
ஆனா இந்த ரெண்டாவது வார்த்தையை அவங்க எடுத்துக்கலையோ, கூட்டம் சேர்க்கிறது பெருமை இல்லை, அது விஜய்க்கு தாழ்ந்து தானே அப்படி சொல்றாரு.
ஆ அதாவது அந்த கூட்டத்துக்கு தான் அவர் அட்வைஸ் பண்ணியிருக்காரு. கூட்டம் சேர்ப்பது பெருமை கிடையாது, இங்க வந்து இது இது வந்து நீங்க வந்து காலையில நைட்டு வரைக்கும் எல்லா ஊடகங்களும் காட்டுறது பெருமை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து முதல்ல எல்லாருமே தமிழ்நாட்டில் பூராமே tvk தான் காரணம்னு சொல்லியிருந்தாங்க, இப்போ எல்லாரும் காரணம் சொல்லிட்டாரு, நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறாங்க. இதுவரைக்கும் அந்த சம்பவத்திற்கு நாங்களும் ஒரு வழியில நீங்க காரணம்ங்கிறது கூட ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ வரைக்கும் நாங்க ஒத்துக்கிற மாட்டேங்கிறீங்க. நாங்க எங்க எங்க தரப்புல இருந்தும் ஒரு காரணம்.
இதெல்லாம் ஒரு பெருமையடா அப்படிதானே சொல்லியிருக்காருங்க.
ஆ ஆமா ஆமா, உங்களுக்கு உங்களுக்கு அட்வைஸ் சொல்லியிருக்கிறாரு, போய் படிங்கடா, புள்ள குட்டியை பாருங்கடா, வேலைக்கு போங்கடா, உங்க வாழ்க்கை வாழ்க்கையை பாருங்கடா, சினிமா நடிகனா சினிமா நடிகனா பாருங்கடா, படம் பார்த்தீங்கன்னா கொண்டாடிட்டு போங்கடான்னு சொல்றாரு.
அந்த அப்படிதானே பார்க்கணும் நம்ம.
இதுக்கெல்லாம் அர்த்தம் அதுதான். இதுவும் முடிக்க இதுவும் உங்களுக்கு வந்து புரியலைன்னா இதுக்கு தான் உங்களுக்கு தற்கொலைன்றோம், இதுக்கு தான் எல்லாரும் தற்கொலைன்றாங்க.
சொன்ன கருத்தையே தவறா எடுத்து
சொன்ன கருத்தை தவறாக எடுத்துக்கிட்டு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை அந்த ஆள் வந்து செருப்பா அடிச்ச மாதிரி கேட்டிருக்கான். கூட்டத்தை கூட்டுறது பெருமையாடா, போய் உயிர் விட்டு வந்திருக்கீங்க நடிகனை பார்க்க போயின்னு கேட்டிருக்காப்புல. இதுதான் அர்த்தம். அதை வந்து பார்த்தீங்களா, Ajith வந்து நமக்கு சப்போர்ட்டா பேசுறார். தலைக்கு தலைக்கு தளபதிக்கு பிரச்சனைனா உடனே தலை களத்துக்கு வந்துருவாரு. எங்க களத்துக்கு வந்தாரு? உங்களை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காரு? அதுல கூட்டம் கூட்டுவது பெருமையான்னு கேட்கிறாரு. அப்ப இதை வந்து எப்படி வேணாலும் அவங்க வந்து ஏத்துக்கிறக்கூடிய வேலையை தான் செய்யறாங்க. இப்ப அஜித்தை பொறுத்த வரைக்கும் சொல்லில் மட்டும் கிடையாது, செயலும் அதை கடைப்பிடி கடைபிடித்திட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவருடைய பிறந்த நாள் வருது. ஒரு பெரிய அளவில் அங்கே கூட்டம் கூடுது. ஒரு வீட்டில் கட்டுக்கடங்காத கூட்டம், தள்ளுமுள்ளுகள் ஏற்படுது, சில பேர் காயம் ஏற்படுது. அப்போ ஒரு முடிவு பண்றாரு, மன்றத்தை கலைச்சிடணும். கேரியரின் உச்சத்தில் கேரியரின் உச்சத்தில் நாங்கள்ல கேரியரின் உச்சத்தில் இருக்கிறப்ப மன்றத்தை கலைத்தவர் Ajith. சொல் மட்டும் கிடையாது, செயலும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மன்றத்தை கலைச்சிட்டாரு. நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் அந்த ரசிகர்களுக்கு அறிவுரை சொல்லிட்டே இருக்காரு. உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, உங்களுக்கு ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு, அதை நீங்க பாருங்க.
இங்கே சினிமா துறையில் அஜித்து விஜய் ஒரு எலியும் பூனையுமா அந்த ரசிகர்கள் இருந்தாங்க. அஜித் திரைப்படம் வந்தால் விஜய் திரைப்படம் வந்தால் தல தளபதி, யா தலையா தளபதியா இப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி ஃபீல்டில் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் அவங்களோட ரசிகர்களை எப்படி பக்குவப்படுத்தினார்? இன்னைக்கு அமைதியாக இருக்காங்க இல்லையா அஜித் ரசிகர்கள்?
அதாவது முதல் நாள் முதல் காட்சி பார்க்க போய் ஒருத்தர் இறந்து போறார், அஜித் ரசிகர். ஆனால் அவர் என்கரேஜ் பண்ணல, அஜித் போய் பார்க்கல, அப்படியே ஒதுங்கிட்டார். இந்த இந்த சம்பவத்துக்கு நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது, நாளைக்கு இன்னொருத்தன் போய் இருப்பான். இதுதான் அஜித்துக்கு விஜயத்துக்கு உள்ள வித்தியாசம். நீங்கள் சோசியல் மீடியாவில் யார் விஜய் விஜய் சத்தி விமர்சனம் பண்ணாலும் அவங்க குடும்பத்தை விட முதல் கேவலமாக விமர்சனம் கமெண்ட் போடுறாங்க. ஏன் போடுறான்னா, அவன் சின்ன பையன், அவனுக்கு கருத்தியல் ரீதியாக பேச தெரியாது. அந்த சின்ன பையனுக்கு அறிவுரை சொல்ல வேண்டியது யாரு? தலைவனுடைய வேலை. அந்த தலைவர் என்ன சொல்றாரு? நீங்க விர்ச்சுவல் வெரியா வாரியர்ஸ், நம்ம நம்ம பசங்க உள்ள போய் சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டானுங்க, ஒரு தலைவன் பேசலாமா இது? அவன் என்ன பண்றான், சோசியல் மீடியாவில் போய் யார் என்னன்னு பார்க்கறது இல்லை, அவங்க என்ன பதவியில் இருக்கிறாங்க, பெரியவளா சின்னவரா யாரும் கிடையாது. நேரம் எடுத்தவொடனே வீட்டில் இருக்க ஆட்களை தான் திட்டுறான், கேஸ் போட்டுறாங்க. இப்போ யார் என்கரேஜ் பண்றது? அதாவது சோசியல் மீடியாவில் தப்பா செயல்படக்கூடியவர்களை விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு தலைவரா, நீ உன் குடும்பத்தை பாருன்னு சொல்றவன் தலைவனா? கேரியரின் உச்சத்தில் கேரியரின் உச்சத்தில் இருக்கிறப்ப கொண்டு வந்து எல்லாத்தையும் கட்சி ஆரம்பிச்சாரா? கேரியரின் உச்சத்தில் இருக்கிறப்ப மன்றத்தை கழிச்சார்.
இதில் ரசிகர் பலம் யாருக்கு இருந்தது?
யாருக்கு இருக்குங்கிறது ரெண்டு பேருக்கும் மாறி மாறி ஈக்குவலா இருக்குன்னு வச்சுங்களேன். மண் ரசிகர் பலத்தை விட்டுருங்க, செயல்பாடுகளை தான் இங்க பார்க்கணும். கேரியரின் உச்சத்தில் இருக்கிறப்ப மன்றத்தை கலைக்கிறாரு, நீங்க கேரியரின் உச்சத்தில் இருக்கிறப்ப கட்சி ஆரம்பிக்கிறீங்க, எது வித்தியாசம்? தன்னை ரசித்தவனை அரசியல் அரசியல்வாதியாக தொண்டனாக மாற்ற வேலையை நீங்க செய்றீங்க. தான் ரசிச்சவனை உன் குடும்பத்தை பாருன்னு சொல்றாரு விஜய் அஜித். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான். அப்ப அஜித் வந்து இன்னைக்கு வந்து சொல்ல மட்டும் கிடையாது, அதை செயல்படுத்திட்டு இருக்காரு. தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா தன் மன்றத்தை கலைச்சிட்டாரு, மன்ற நிர்வாகிகள் பார்க்க. அவர் பொறுத்த வரைக்கும் நான் நான் ஒரு நடிகன், அவர் சினிமா நடிகன், எனக்கு என்னோட வேலை என்டர்டைன்மெண்ட் பண்றது. நீங்க பணம் கொடுத்து படம் பார்க்குறீங்க, நல்லா இருந்தா படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, மற்றபடி உங்க லைஃப்பை பாருங்க. பிறந்த நாளுக்கு ஒரு ஒரு சிறு வேலை செய்யக்கூடிய, கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு ரசிகர் வந்து பெரிய ஒரு மாலையை தூக்கிட்டு வர்றாரு அஜித்தை பார்க்கறது. அஜித் இந்த மாலை எவ்வளோன்னு கேட்குறாரு. அப்போ ரெண்டாயிரத்தி பத்து பதினோரு காலகட்டங்கள். அப்போ ஒரு பெரிய அமௌண்ட் சொன்னோன்னே நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்னு, இந்த மாதிரி கூலி வேலை பார்க்குறேன். அப்போ அஜித் யோசிக்கிறார், நம்மளை பார்க்கறதுக்கு வேலையை விட்டுருக்கான் ஒரு நாள், அவனுக்கு ஒரு நாள் சம்பளம் போச்சு, கையில் இந்த காசை போட்டு மாலை வாங்கிட்டு வர்றான், கூட்ட நெரிசல் நாலு பேர் அடிபட்டு இருக்கான், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு ஒருத்தன் இறந்து போயிட்டான். இதெல்லாம் எதுக்கு நடக்குது? என்ன பார்க்கணும்னா மன்றம் தான் தான் நீங்கள் பண்ணுவீங்க, மன்றத்தை கலை மன்றத்தை கலைச்சி உங்கள் வேலையை பாருங்க. அப்புறம் திடீர்னு வந்து தலை தலைன்னு ஒரு பா போராட்டங்கள்லாம் கத்திருந்தாங்க. தயவு செய்து என் தலைன்னு கூப்பிடாதீங்க, என் பேர் அஜித், அஜித்னு கூப்பிடுங்க அப்படின்னு அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே கடவுளே அஜித் தேட ஆரம்பிச்சானுங்க. கிரிக்கெட் ஸ்டேடியமாக இருக்கட்டும், அரசாங்க நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், டிடி தினம்னு ஒரு நிகழ்ச்சியில் பேசி கடவுளை அஜித் தேடிட்டானுங்க. முதலமைச்சர் கலந்துட்டு இருக்கும் கடவுளை. அப்போ அஜித் வந்து அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்தாரு, தயவு செய்து மாதிரி சொல்லாதீங்க.
நான் ஒரு சாதாரண மனிதன் தான், என்னுடைய வேலை சினிமா நடிகன் தான், மற்ற நீங்கள் உங்களோட வேலையை பாருங்க. அப்போ அந்த ரசிகர்கள் தப்பான வழிகளுக்கு போகிறப்ப, தன்னை தலையில் வைத்து கொண்டாடுறப்ப தப்பான விஷயம்னு உணர்ந்து அதை வந்து ரியாக்ட் பண்றாரு. ஆனால் அதை ரசிக்க விட்டு வேடிக்கை பார்க்கணும். இதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். இப்போ அதைத்தான் வந்து இன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. கரூர் ஸ்டாம்பேடுக்கு எல்லாரும் பொறுப்பேற்கணும். உங்கள் உங்களை பொறுப்பேற்க சொல்லலை, உங்களை நிரபராதின்னு சொல்லல, உங்களுடைய உங்களை பங்களிப்பு அதில் இல்லைன்னு சொல்லல, எல்லாரும் பொறுப்புன்னு சொல்றாரு. அந்த ஊடகத்தை ஆப்ரேட் பண்ணது யாரு? நீங்க தான் பண்ணீங்க, உங்க கட்சி தான் பண்ணுச்சு, நீங்க தான் லிங்கே கொடுத்தீங்க. அறுபத்தி மூணு ட்ரோனை பறக்க விட்டீங்க, ஜென்ரேட்டர் மிஷினை கொண்டு வந்து வச்சீங்க, அந்த பக்கம் லைட்டை போட்டீங்க, அதுலேருந்து ஃபீடு எடுத்து நீங்கள் தானே கொடுத்தீங்க சேனலுக்கு. அப்போ யாருடைய பொறுப்பு? அந்த ஊடகத்தை அன்றைக்கு முழுவதும் கண்ட்ரோலில் வச்சிருந்தது யாரு? நீங்க தான் வச்சிருந்தீங்க. அப்போ அன்னைக்கு வந்து தாமதமாக போனது யார்? நீங்க தான் வச்சிருக்கீங்க. தாமதமாக ஏன் பண்ணி தெரிஞ்சே போறீங்க. கூட்டம் சேர்ப்பது பெருமைன்றீங்க. இதெல்லாம் தான் Ajith சொல்றார். கூட்டம் சேர்ப்பது பெருமை இல்லைப்பா, அதுக்கு நீங்கள் வருத்தப்படணும், உங்களை பார்க்கத்தான் அங்கே எட்டு மணி நேரம் நின்று செத்து போயிருக்கிறான் அப்படிங்கிறத தான் அவர் சொல்றாரு. இதை இதையும் வந்து இவங்க தப்பா புரிஞ்சிருக்காங்க. சினிமா துறையிலிருந்து ஒரே காலகட்டத்தில் சமகால போட்டியாளராக இருந்த இன்னைக்கு முச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஒருவர் இதை சம்பந்தமா பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்வலையை சினிமாவில் மட்டும் கூட அரசியல் வட்டத்தில் ஏற்பட்டு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இதை பார்க்குறப்ப நிறைய மக்கள் யோசிக்கிறாங்க, ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. Ajith அண்ட் விஜய் ஒரே காலகட்டத்தில் வந்த ஒரு உச்ச நட்சத்திர நடிகர்கள், இவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு, இவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு, இவர் ரசிகர்களை எப்படி இவர் ட்ரீட் பண்றாரு, அவர் ரசிகர்களை எப்படி ட்ரீட் பண்றாரு. அவர்கிட்ட வந்து ஒரு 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 செய்தி வந்திருக்கு. ஹாலிவுட் நடிகரை கொண்டாடலையப்பா, உங்களைய நீங்க ஏன்ப்பா தமிழ்நாட்டில் இந்த அட்டவணையும் பண்றீங்க, முதல்ல எஃப்டிஎஃப்எஸ் கலாச்சாரத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறார். முதல் நாள் முதல் காட்சி பார்க்குற ஒரு திருவிழா போல நடக்கக்கூடிய சமூகத்தை ஒழிக்கணுங்கிறார். அதை அவர் என்கரேஜும் பண்றதில்லை. அதை வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கார் பதினஞ்சு வருஷம். இப்போ அவரிடமிருந்து இந்த மாதிரியான ஒரு வார்த்தை வந்திருக்குங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமா பார்க்கப்பட வேண்டிய விஷயம். இது அவர் திட்டமிட்டே பண்ணல. அது வேற ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, அவங்க அப்படியே இடையில இந்த கேள்வியை கேட்குறாங்க. இந்த கேள்வி வர்றப்ப அவர் மனதில் பட்டதை பேசக்கூடிய நபர். முந்தியெல்லாம் பத்திரிகையாளரோட நெருக்கமாக இருந்தார், தமிழ்நாட்டில் தொடர்ந்து பேட்டிகள் கொடுத்துட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு மேலே நிறைய அது தப்பான விஷயமா மாறுது அப்படிங்கிறதுனால சுத்தமாக அதை கட் பண்ணிட்டார். அப்போ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வந்து தமிழ்நாடு தான் நடிக்கிறாரு, இவர் ஏன் போய் இங்கே ஆங்கில ஊடகங்களுக்கு கொடுக்குறாரு? அது கொடுக்கலாம், ஒரு ஆறு மாதத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ தமிழ் ஊடகங்களுக்கும் ஏதாவது ஒரு ஒரு பேட்டி கொடுக்கலாம், முற்றிலுமாக தவிர்க்க வேண்டாம். பட் அவர் அது கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறாரு போல, அதை அவங்க கொடுத்துருக்கிறாரு. அதை அது கூட ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்காரு. அது அந்த விமர்சனம் சரியான விமர்சனம் கூட. ஏதாவது ஒரு ஆங்கில ஊடகத்தை தேர்ந்தெடுத்து தமிழ் ஊடகத்தை தேர்ந்தெடுத்து அதுக்கு நீங்க கொடுக்கலாம், செல்ஃப் வீடியோவே போடலாமே. அப்ப இதை சொல்லணும்னு விஜய் சொல்லல, Ajith சொல்லல, இது திட்டமிட்டு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லல. வேறொரு நிகழ்ச்சிக்காக எடுக்கப்பட்ட இதுல இடையில வந்த கேள்வி வந்து தமிழ்நாட்டை பத்தி வருது, அப்புறம் கரூர் சம்பவத்தை பத்தி வருது, அங்க நடந்த சம்பவங்கள் எல்லாம் பத்தி வர்றப்ப அப்படியே அவர் மனதில் பட்டதை டக்கு டக்கு டக்குன்னு பேசிட்டாரு. அது ஒரு பெரிய ஒரு சினிமா மற்றும் அரசியல் வட்டாரங்கள ஒரு அதிர்வா அதிர்வா இருக்கு.
கடைசி கேள்வி, அதாவது இப்போ விஜயோட இந்த கருத்து வந்து தவெக தரப்புல தன்னை ஆதரித்ததாக பேசின மாதிரி எடுத்துக்கிறாங்க.
விஜய் அதாவது அஜித் ரசிகர்கள் இதை எப்படி எடுத்துப்பாங்க? அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து பேசியிருக்காரு, நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு பார்வையில் போவாங்களா? அல்லது இல்லை தல அஜித் அவர்கள் வந்து நல்ல ஒரு சமமாக எல்லாரும் தான் குற்றவாளின்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு, நம்ம ஒதுங்கி நிற்கணும் அப்படின்ற ஒரு பார்வையில் பார்ப்பாங்களா?
இல்லை, அஜித் ரசிகர்களை பொறுத்தவரை அஜித் ரொம்ப நாளாகவே ஒரு பக்குவப்படுத்திட்டே இருக்கிறார். நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் சில செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இந்த மாதிரியான கலாச்சாரம் முட்டாள்தனமான கலாச்சாரம். நடிகன் பின்னாடி போய் மாலை போடுறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, கட் அவுட் வைக்கிறது, அவனுக்கு வந்து ஆளுயர கட் அவுட் வைக்கிறது, இந்த கொண்டாட்டங்கள் கேலிகள்லாம் தப்பு. இது ஒரு நடிகன்கிறவன் அவனுடைய ப்ரொஃபஷனல். அது ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர், ஒரு அட்வொகேட் இருக்கிற மாதிரி சினிமா நடிகனுக்கு ஒரு ப்ரொஃபஷனல். நீங்கள் படத்தை பார்த்துங்க, கொண்டாடிட்டு போங்கிறத திரும்ப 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 சொல்லிக்கிட்டே அவங்க அவங்கள ட்ரெயின் பண்ணிட்டார். அப்போ இது அவங்க சரியாக புரிஞ்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆரம்பத்திலேருந்து அவங்கள அப்படி சொல்லி கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் மன்றம் கிடையாது. எந்த அவருடைய பிறந்த நாளுக்கோ அதுக்கு தன்னிச்சையாக அங்கங்க ஒன்று செய்கிறாங்களோ ஒழிய இவருக்கு பர்சனலாக வந்து எதுவும் இறங்கி செய்யறதில்லை. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அவங்களை தயார்படுத்தியிருக்காரு. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படிங்கிறத அவங்களே செல்ஃபாக நீங்கள் டிசிஷன் எடுத்துங்கிற முடிவுக்கு வந்துட்டார். அப்படிங்கும் போது இது அவங்க வந்து அஜித் சொல்லக்கூடிய அறிவுரையாக தான் அவங்க எடுத்துக்குவாங்க.
நன்றி தோழர்.